வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவில் இளநீர் அகரகர் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் முந்நூறு லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட எட்டு கிராம் அகரகர் சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ கடல் பாசி சேர்த்துட்டு இப்போ அது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா பாயில் ஆக விட்டுறலாம். கடல் பாசி எல்லாமே நல்லா பாயில் ஆகி நல்லா குக் ஆகிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கப் ஜீனி சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி ஜீனி சேர்த்துக்கோங்க. நாங்கள் ஒரு கப் ஜீனி சேர்த்துருந்தோம். இப்போ அது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஜீனி எல்லாமே நல்லா கரையணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம ஜீனிக்கு பதிலாக வெல்லம், கற்கண்டு இந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க சுவைக்கு தகுந்த மாதிரி ஜீனி, கற்கண்டு எது வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ஜீனி எல்லாமே நல்லா கரைஞ்சி பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இளநீரை சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் இளநீரோட தண்ணி சேர்க்கணும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணாமல் சேர்த்தோம் அப்படின்னா அதில் இருக்க சத்து எல்லாமே போயிடும். அதே மாதிரி டேஸ்ட்டும் கொஞ்சம் மாறிடும். நாங்கள் எடுத்திருந்த இளநீரில் முந்நூறு லிட்டர் தண்ணி இருந்துச்சு. இப்போ அது எல்லாத்தையுமே நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கடல் பாசி அங்கங்கே இருந்தாலும் அது ஃபில்டர் ஆகி வந்துடும். இப்போ அதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க அகரகரில் நம்ம இளநீரில் இருக்க தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு நொங்கு சாப்பிட்ட ஃபீலிங் இருக்கும். அதனால அது கூட கொஞ்சமாக சேர்த்து இப்போ அது எல்லாத்தையுமே நல்லா டூ ஹவர்ஸ் செட் ஆக விட்டுறலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் வச்சாலுமே டூ ஹவர்ஸில் நல்லாவே செட் ஆகி வந்துடும். ஆனால் நம்ம அகரகர் நல்லா கூலிங்காக சாப்பிடும் போது தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால அதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நம்மளுக்கு ஓரளவு நல்லா ஆறுனதுக்கு பின்னால் நம்ம ஃப்ரீசரில் வைக்காமல் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு டூ ஹவர்ஸ் கழித்து பார்த்தோம் அப்படின்னா அகரகர் நல்லாவே செட் ஆகி வந்துருச்சு. அதை இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி சர்வ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான நோம்பு டைமில் ரொம்பவே குயிக்காக செய்யக்கூடியதான இளநீர் அகரகர் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் ஒயிட் ரோஸ் ஜீனியை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல்
வரட்டா.